தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தங்க.சக்திவேல். அதாவது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இப்பொழுது பாமகவிலே இல்லை. அதாவது பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தெரிவித்து விட்டார். பாமக விட்டு நீக்கியாச்சு, அவரை பொறுப்பு விட்டு எடுத்தாச்சு. தலைவர் இல்லை, செயல் தலைவர் இல்லை, அவர் நான் தான் பாமகன்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சியிலையும் கண்ட செய்தியை கொடுத்துக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு பெனாச்சிக்கிட்டு வர்றாரு. தமிழக மக்களே அனைவரும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு சின்ன வயசுல அரசியல் அனுபவம் இல்லாம நீ டாக்டருக்கு முடிச்சாலு நீ மருத்துவமனை நடத்துறதுக்கு தான் லாய்க்கு. உன்னை வந்து அரசியல் அனுபவம் இல்லாம எல்லா தலைவரும் மதிக்கக்கூடிய உங்க அப்பாவை நீ குறைச்சி மதிப்பிட்டு அவருக்கு எதிராக செயல்பட்டு தனியா பாமகவை கைப்பற்றலாம் நினைச்சதை இப்ப முறியடிச்சு ஐயா அவர்கள், அதாவது உனது சகோதரியை போட்டு அவரு சில கூட இருக்கிற அவர் நம்பரங்கள்லாம் வச்சுக்கிட்டு பாமக நடத்துறார். பாமக ஆரம்பித்தது டாக்டர் ராமதாஸ், அவருக்கு தான் அந்த கட்சி அங்கீகாரம் செல்லும். நீ அமித்ஷாவை வச்சு சிவசேனாவை பிடுங்கிற மாதிரி தேர்தல் கமிஷன் மூலியம் சொல்லி இந்த பாமகவை பிடிக்கலாம்னு நினைக்கிற, அது உங்க அப்பா புள்ள சண்டை இருந்துட்டு போட்டோம். நீங்க வந்து அந்த அன்புமணி இந்த சமுதாயத்துக்கு செஞ்சது என்ன ஒண்ணு சொல்லுங்க. ராமசாமி படையாச்சியாரை குறை சொல்லி தான் நீங்க வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சீங்க. ராமசாமி படையாச்சி இந்த வன்னியர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னென்ன செஞ்சிருக்காருன்றது மக்கள் மன்றத்திலேயும் பொதுவெளியிலையும் அவருடைய வாரிசுகளும் பத்திரிகைகளும் விளம்பரப்படுத்தவே இல்லை அரசியல் உள்ளவங்க காரணமா. டாக்டர் ராமசாமி படையாச்சியார் எவ்வளவு பெரிய கொடைவள்ளல்னு எத்தனை பேருக்கு தெரியும்? பணம் காசுக்கு ஆசைப்படாத ஒரு கொடைவள்ளல் அவர். இது தமிழக மக்களுக்கும் வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். நான் சொல்றது ராமசாமி படையாச்சியார் பற்றி இப்போ உள்ள வன்னிய மக்களுக்கு உங்களுக்கு தெரியாது. கடலூர் பஸ் நிலையம் எல்லாம் போவீங்க, அந்த கடலூர் பஸ் நிலையம் ராமசாமி படையாச்சியார் தானமாக கொடுத்த இடம். ஒரு ரூபா காசு வாங்காம தானமா அரசாங்கத்துக்கு எழுதி கொடுத்த இடம் தான் கடலூர் பஸ் நிலையம். அப்புறம் கடலூர்ல மஞ்சக்குப்பம் மைதானம் இருக்கு பாருங்க, பெரிய மைதானம். இப்ப அந்த மைதானத்தை கலெக்டருக்கு தானமா அப்போது எழுதி கொடுத்தவர் ராமசாமி படையாச்சியார். மஞ்சக்குப்பம் மைதானத்துல நீங்க அனைத்து கட்சி மீட்டிங் போறது, அது எத்தனாயிரம் கோடி போறோன்றது நீங்க முடிவு பண்ணீங்க. ஒரு ஐயாயிரம் கோடி போறோம் மஞ்சக்குப்பம் மைதானம். அந்த மஞ்சக்குப்பம் மைதானத்தை தானமா எழுதி கொடுத்த கொடைவள்ளல் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவர்கள். அப்புறம் கடலூர் மருத்துவமனை இருக்கு பாருங்க, அரசு பொது மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை இருக்கு பாருங்க, அது வந்து எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவர் வயல்வெளியை வச்சிருந்தாரு, அதை தானமா எழுதி கொடுத்தார். அது எத்தனாயிரம் கோடி போறோம் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுங்க, விசாரிச்சு தெரிஞ்சுங்க. எத்தனாயிரம் கோடி போறோம் கடலூர் அரசு பொது மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையும் மஞ்சக்குப்பம் மைதானமும் கடலூர் பஸ் நிலையமும் எத்தனாயிரம் கோடி போறோன்றது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். இதை தானமா எழுதி கொடுத்தவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார். அதோடு இல்லை, இன்னொரு செய்தி, கடலூர்ல மா அரசு தொழிற்பயிற்சி நிலையம் இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு, வேலைவாய்ப்பு அலுவலகம், அரசு தொழிற்பயிற்சி நிலையம், வேலைவாய்ப்பு அலுவலகம், மகளிர் தொழிற்பயிற்சி நிலையம். அந்த இடம் ராமசாமி படையாச்சாரு தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்க தானமாக எழுதி கொடுத்தார். அதான் வருது. அவரு பாரம்பரியமா பெரிய நிலச்சி வாழ்ந்தார், வசதிக்காரர். ஒன்றும் அரசியலில் வந்து அவர் சம்பாரிச்சு இல்லை. இன்னமும் அவங்களுக்கு இன்றைய மதிப்புல ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அவர் தம்பிக்கு ராமசாமி படையாச்சாரு பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அதனால நான் அவரை சந்திச்சு பேசியிருக்கிறேன். அவர் வீட்டுல இந்த பழைய ஆவணங்கள், அந்த காலத்து தினத்தந்தி பேப்பர்லாம் வச்சிருக்கிறார். அவர் தினத்தந்தி பேப்பர் முத முத ஆரம்பிச்ச உடனே அந்த பேப்பர்லாம் வச்சிருக்கிறார். அதெல்லாம் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து இவர் பெருமையெல்லாம் யாருமே சொல்லாம விட்டாங்களே அப்படின்னு எல்லாம் இந்த வன்னியர் சங்க தலைவர் ராமதாஸ், வன்னியர் சங்கம் ராமதாஸ் ராமதாஸ் சொல்றீங்க. அவர் காலத்துல செஞ்ச சேவைகளை பத்திரிகையில வந்தது. அவர் இருக்கிற இதெல்லாம் வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதுன்னு சொல்லல. ஐடிஐ, கடலூர் மருத்துவமனை, மஞ்சக்குப்பம் மைதானம், பஸ் நிலையம் இதெல்லாம் தானமா கொடுத்தார். இது வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து. இந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்தை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, அதாவது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தானமா கொடுத்தார். அப்புறம் ராமசாமி படையாச்சியார் வன்னியர் சங்கம் நடத்தும் போது தமிழகத்துல ஜாதி கலவரமே கிடையாது. ஏன் தெரியுமா? எல்லா சமுதாயத்தையும் அரவணைச்சு கொண்டு போன ஒரு மாபெரும் தலைவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார். பணம் வாங்கிட்டு தான் போய் காங்கிரஸ் சேர்ந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பொய்யான வதந்தி. அதாவது கக்கன அமைச்சரவையில ராமசாமி படையாச்சியார் அமைச்சரா இருந்தார். என்ன குறைந்தபட்ச செயல் திட்டத்தோட போய் அங்க சேர்ந்தார் தெரியுமா? எதுக்கு தனியா ஜாதி கிதின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போனா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி நம்ம மக்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கோ அப்படின்ட்டு எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம் கட்டணது காமராஜர் தான் கல்வி கண் திறந்தாருன்னு நாடு பூரா சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையே கல்வி கண் திறக்க கால காரணமாக இருந்தவர், தமிழகத்தில் கல்வி நிறுவனங்கள் தொடங்க, பள்ளிக்கூடம் தொடங்க காரணமாக இருந்தவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் என்பது பல பேருக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அதாவது முதலமைச்சர் யார் இருந்தாலும் அவருக்கு தான், எங்க அமைச்சர் யார் செஞ்சாலும் பெருமை முதலமைச்சருக்கு தான் சேரும். அதே மாதிரி எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம் கட்டணும், எங்க ஆள்லாம் படிக்காம இருக்காங்க, கிராமப்புறத்துல பின்தங்கி இருக்காங்க, பள்ளிக்கூடம் கட்டணும்னு காமராஜரை எடுத்து சொல்லி அனைத்து கிராமத்திலையும் பள்ளிக்கூடம் கட்டுறதுங்க. பள்ளிக்கூடம் கட்ட செலவுக்கு அரசுல பணம் இல்லைன்னு சொன்ன உடனே ஊர்ல வாத்தியாருக்கு படிச்சவங்களாம் பள்ளிக்கூடம் வச்சு நடத்திக்கலாம், சம்பளம் அரசாங்கம் கொடுக்கும், கட்டடத்தை அந்த வாத்தியார் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்ப இந்த நிதி உதவி பெறும் துவக்க பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள்லாம் இருக்கு பாரு. இது ராமசாமி படையாச்சியார் காமராஜர் சொல்லி ஏற்படுத்தப்பட்ட பள்ளிகள். அதாவது அரசுல காசு இல்லைன்னா இது மாதிரி பண்ணிக்கினேன். தமிழ்நாட்டில் கல்வி கண் திறந்தவர் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார். இது வந்து வரலாற்று உண்மை. வாய் பிடிச்சோ மாங்காய் பிடிச்சோன்னு சொல்லல, வரலாற்று உண்மை இது. அதே மாதிரி ஏகப்பட்ட இப்ப இடையில ராமசாமி படையாச்சியாருக்கு அதிமுக ஆட்சி காலத்துல சிலை வைக்கிறாங்க, கடலூர்ல மணிமண்டபம் கட்டுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு நமது எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். ஏனென்றால் இந்த இடம் தானமாக கொடுத்ததே அவருக்கு தெரியல.
இது எஸ் எஸ் ராமசாமி படையாச்சாரும் திருவாரூர் காந்தி படையாச்சார் பேரவைத் தலைவர் ஒருவர் இருக்கார், இப்போ அவர் பாஜக இருக்கார். இவங்க இருவரும் சென்று அவர் எழுச்சி தமிழரை பார்த்து இந்த தகவலை கேட்ட உடனே அவர் ஆச்சரியப்பட்டு, அதாவது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் ஆச்சரியப்பட்டு, நீங்க தானமா கொடுத்த இடமா, எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி உடனே பத்திரிகையில பேட்டி கொடுத்தார், தொலைக்காட்சி கூப்பிட்டு பேட்டி கொடுத்தார். அந்த இடத்துல கட்டிக்கிறதுக்கு எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு. ரொம்ப இது மாதிரி நிறைய செய்தி எனக்கு சொல்லாம தெரியாம போயிடுச்சு அப்படின்னாரு. இது மாதிரி நல்ல முறையில கட்சி நடத்தி மக்கள் சேவை புரிந்து மக்களுக்கு தனது சொத்துக்களை தானமாக வழங்கிய ராமசாமி படையாச்சாரி குறை சொல்லி இயக்கம் ஆரம்பித்து மந்திரி பதவிக்கு வந்த மந்திரி பதவிக்கு வந்து மக்களுக்கு எதையும் செய்யாம, ஏன் உன் கூட பிறந்த பிள்ளைங்களுக்கே எதையும் செய்யல, ஒரே ஒரு கட்சிக்காரனுக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்காரு அன்புமணி சொல்லுங்க, ஒண்ணுமே இருக்காது. ஒன்லி ஜாதி மத உணர்வை தூண்டி, ஜாதி உணர்வே பெரிய கொடுங்குன்றம். இப்ப மத உணர்வு ஒண்ணு சேர்த்துக்கிட்டீங்க, பாஜக கூட சேர்ந்து மத உணர்வை கூட்டி நாட்டுக்கு நன்மை செய்து வரும், தமிழர்களுக்கு நன்மை செய்து வரும் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது புழுதி வாரி தூற்றுவதை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக மக்களின் சார்பாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.